அழுதிடாதே அழுதிடாதே அன்பு மக்களே, அழுதிடாதே அழுதிடாதே அன்பு சொந்தங்களே, அழுதிடாதே அழுதிடாதே அன்பு மக்களே, அழுதிடாதே அழுதிடாதே அன்பு சொந்தங்களே. உங்கள் குடும்ப உறவுகளை இழந்து விட்டதா? அவர்கள் தான் மண்ணிலே மறைந்து விட்டதா? உங்கள் குடும்ப உறவுகளை இழந்து விட்டதா? அவர்கள் தான் மண்ணிலே மறைந்து விட்டதா? அழுதிடாதே அழுதிடாதே அன்பு மக்களே, அழுதிடாதே அழுதிடாதே அன்பு சொந்தங்களே. உன் தாய் தந்தை உலகை விட்டு மறைந்து விட்டதா? கல்லறையை கண்டதும் தான் கண்கள் கண்ணீர் சென்றதா? உன் தாய் தந்தை உலகை விட்டு மறைந்து விட்டதா? கல்லறையை கண்டதும் தான் கண்கள் கண்ணீர் சென்றதா? அழுதிடாதே அழுதிடாதே அன்பு மக்களே, அழுதிடாதே அழுதிடாதே அன்பு சொந்தங்களே. நீங்கள் பெற்ற பிள்ளைகளை இழந்து விட்டதா? நீங்கள் பசி உறக்கத்தை மறந்து வாழ்வதா? நீங்கள் பெற்ற பிள்ளைகளை இழந்து விட்டதா? நீங்கள் பசி உறக்கத்தை மறந்து வாழ்வதா? அழுதிடாதே அழுதிடாதே அன்பு மக்களே, அழுதிடாதே அழுதிடாதே அன்பு சொந்தங்களே. உறவினர் தந்த அன்பு பொருளை காணும் போதெல்லாம் உன் இதயம் தான் அழுது தீர்க்குதா? உறவினர் தந்த அன்பு பொருளை காணும் போதெல்லாம் உங்கள் இதயம் தான் அழுது தீர்க்குதா? அழுதிடாதே அழுதிடாதே அன்பு மக்களே, அழுதிடாதே அழுதிடாதே அன்பு சொந்தங்களே. நம் உறவுகள் கல்லறையிலே உறங்கினாலுமே நம் மனதிலே உயிருடனே வாழ்கின்றார்களே.
நம் உறவுகள் கல்லறையில் உறங்கினாலுமே நம் மனதில் உயிருடனே வாழ்கின்றார்களே. அழுதிடாதே அழுதிடாதே அன்பு மக்களே, அழுதிடாதே அழுதிடாதே அன்பு சொந்தங்களே, நம் உறவின் ஆன்மாக்களை மறந்திடாமலே ஜெபித்து ஜெபித்து திருப்பலியை ஒப்பு கொடுப்போமே. நம் உறவின் ஆன்மாக்களை மறந்திடாமலே ஜெபித்து ஜெபித்து திருப்பலியை ஒப்பு கொடுப்போமே. அழுதிடாதே அழுதிடாதே அன்பு மக்களே, அழுதிடாதே அழுதிடாதே அன்பு சொந்தங்களே, நம் ஜபத்தால் அவர்களின் பரிகாரம் தீரட்டும். மகிழ்வுடன் தான் நம் உறவுகள் கடவுளிடம் செல்லட்டுமே. நம் ஜபத்தால் அவர்களின் பரிகாரம் தீரட்டும். மகிழ்வுடன் தான் நம் உறவுகள் கடவுளிடம் செல்லட்டும். அழுதிடாதே அழுதிடாதே அன்பு மக்களே, அழுதிடாதே அழுதிடாதே அன்பு சொந்தங்களே, அழுதிடாதே அழுதிடாதே அன்பு மக்களே, அழுதிடாதே அழுதிடாதே அன்பு சொந்தங்களே. அழுதிடாதே அழுதிடாதே அன்பு மக்களே, அழுதிடாதே அழுதிடாதே அன்பு சொந்தங்களே, அழுதிடாதே அழுதிடாதே அன்பு மக்களே, அழுதிடாதே அழுதிடாதே அன்பு சொந்தங்களே. உங்கள் குடும்ப உறவுகளை இழந்து விட்டதா? அவர்கள்தான் மண்ணிலே மறைந்து விட்டதா? உங்கள் குடும்ப உறவுகளை இழந்து விட்டதா? அவர்கள்தான் மண்ணிலே மறைந்து விட்டதா? அழுதிடாதே அழுதிடாதே அன்பு மக்களே, அழுதிடாதே அழுதிடாதே அன்பு சொந்தங்களே. உன் தாய் தந்தை உலகை விட்டு மறைந்து விட்டதா? கல்லறையை கண்டதும் தான் கண்கள் கண்ணீர் சென்றதா? உன் தாய் தந்தை உலகை விட்டு மறைந்து விட்டதா?
கல்லறையை கண்டதும் தான் கண்கள் கண்ணீர் சிந்துதா? அழுதிடாதே அழுதிடாதே அன்பு மக்களே, அழுதிடாதே அழுதிடாதே அன்பு சொந்தங்களே. நீங்கள் பெற்ற பிள்ளைகளை இழந்து விட்டதா? நீங்கள் பசி உறக்கத்தை மறந்து வாழ்வதா? நீங்கள் பெற்ற பிள்ளைகளை இழந்து விட்டதா? நீங்கள் பசி உறக்கத்தை மறந்து வாழ்வதா? அழுதிடாதே அழுதிடாதே அன்பு மக்களே, அழுதிடாதே அழுதிடாதே அன்பு சொந்தங்களே. உறவினர் தந்த அன்பு பொருளை காணும் போதெல்லாம் உன் இதயம் தான் அழுது தீர்க்குதா? உறவினர் தந்த அன்பு பொருளை காணும் போதெல்லாம் உங்கள் இதயம் தான் அழுது தீர்க்குதா? அழுதிடாதே அழுதிடாதே அன்பு மக்களே, அழுதிடாதே அழுதிடாதே அன்பு சொந்தங்களே. நம் உறவுகள் கல்லறையிலே உறங்கினாலுமே நம் மனதிலே உயிருடனே வாழ்கின்றார்களே. நம் உறவுகள் கல்லறையில் உறங்கினாலுமே நம் மனதில் உயிருடனே வாழ்கின்றார்களே. அழுதிடாதே அழுதிடாதே அன்பு மக்களே, அழுதிடாதே அழுதிடாதே அன்பு சொந்தங்களே. நம் உறவின் ஆன்மாக்களை மறந்திடாமலே ஜெபித்து ஜெபித்து திருப்பலியை ஒப்பு கொடுப்போமே. நம் உறவின் ஆன்மாக்களை மறந்திடாமலே ஜெபித்து ஜெபித்து திருப்பலியை ஒப்பு கொடுப்போமே. அழுதிடாதே அழுதிடாதே அன்பு மக்களே, அழுதிடாதே அழுதிடாதே அன்பு சொந்தங்களே. நம் ஜபத்தால் அவர்களின் பரிகாரம் தீரட்டும், மகிழ்வுடன் தான் நம் உறவுகள் கடவுளிடம் செல்லட்டுமே. நம் ஜபத்தால் அவர்களின் பரிகாரம் தீரட்டும், மகிழ்வுடன் தான் நம் உறவுகள் கடவுளிடம் செல்லட்டும். அழுதிடாதே அழுதிடாதே அன்பு மக்களே, அழுதிடாதே அழுதிடாதே அன்பு சொந்தங்களே, அழுதிடாதே அழுதிடாதே அன்பு மக்களே, அழுதிடாதே அழுதிடாதே அன்பு சொந்தங்களே.